அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ நான் பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஏக்கராங்கண்ணா. நல்லா தார் ரோடு வேஸ் வந்துருங்கண்ணா. அது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு நம்பியூர்னு ஊருக்குள்ளேயே வந்துருங்கண்ணா. நம்பியூர் நகராட்சிக்குள்ளேயே வந்துருங்க. டோட்டலாக 3 ஏக்கராங்க. 2 ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு வேஸ் வந்துருங்கண்ணா. 1 ஏக்கரா விட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி 25 அடி தடத்துக்குள்ளே போன மாதிரி வந்துருங்க. இது 1 ஏக்கரா பிட்டுங்கண்ணா. இந்த 1 ஏக்கரா பிட்டுக்கு இபி சர்வீஸ் தனியாக கொடுத்துருவாங்கண்ணா. பூமி பொட்டி மாதிரி இருந்து இது கிழக்கு பார்த்த மாதிரி வந்துருங்கண்ணா. 2 ஏக்கரா விட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வந்துருங்கண்ணா. 1 ஏக்கரா விட்டு பொட்டி மாதிரி வந்துருங்க. 1 ஏக்கரா 3 சென்ட் சம்திங் வருங்கண்ணா. அது பூமி அருமையாக இருக்குதுங்க. தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. சர்வீஸ் தனியாக கொடுத்துருவாங்கண்ணா. கிணத்துலையும் கூட்டு கொடுத்துருவாங்கண்ணா. அதுவும் இன்னொரு சர்வீஸ் இருக்குதுங்க. கிணறு சர்வீஸ் கூட்டில் வந்துருங்க. அதுவும் இந்த 1 ஏக்கரா காடு தனி சர்வீஸ் ஒன்று கொடுத்துருவாங்கண்ணா. இது ஏக்கரா பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா சொல்கிறாங்கன்னா அனுசரித்து கொடுத்துருவாங்கண்ணா. பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டாக இருக்கிறாங்க. இந்த 2 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறும் சர்வீஸும் பொதுவில் வந்துருங்கண்ணா. பூமி அருமையாக இருக்குதுங்கண்ணா. இந்த 1 ஏக்கராக்கு தடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டில் இருந்துங்க 25 அடி தடங்கண்ணா. தனித்தடங்க ரெக்கார்டிக்கல் பண்ணி பொதுவாக கொடுத்துருவாங்கண்ணா. 2 ஏக்கராக்கும் இந்த 1 ஏக்கராக்கும் இந்த தடம் பொது வந்துருங்கண்ணா. பூமி அருமையாக இருக்குதுங்கண்ணா. மிஸ் பண்ணிடாதீங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க 1 ஏக்கரா பிட்டுங்க. 2 ஏக்கரா விற்று பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வந்துருங்கண்ணா. 1 ஏக்கரா விட்டு பொட்டி மாதிரி வந்துருங்க. இந்த 1 ஏக்கரா தேடிட்டு இருக்கிற வட்டிக்கு அருமையான பூமி நம்பியூர் நகராட்சிக்குள்ளேயே வந்து சுற்றி தோட்டம் தாங்கண்ணா. பூமி அருமையாக இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்கண்ணா. பூமி இப்போ பொட்டி மாதிரி வந்துருங்க. ஃபினிஷிங் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்குறாங்கண்ணா. 2 ஏக்கரா விட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. அதுவும் பூமி அருமையாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. 2 ஏக்கரா 2 ஏக்கரா 1 ஏக்கரா 1 ஏக்கர் எடுத்துக்கலாங்கண்ணா. இந்த பூமி பற்றின மேற்கொண்டு வேணால் கான்டாக்ட் ஷேர் பண்ணுறாங்கன்னா இந்த 1 ஏக்கராக்கு இபி சர்வீஸ் தனியாகவே ஒரு சர்வீஸ் தனியாக கொடுத்துருவாங்கன்னா நீங்கள் போர் போட்டு தனியாக ஓட்டிக்கலாங்க. அதுபோக கிணத்துலையும் கூட்டு கொடுத்துருவாங்க. அந்த 2 ஏக்கராக்கு உங்களுக்கு கிணறும் சர்வீஸும் கூட்டில் மட்டும் வந்துருங்கண்ணா. பூமி அருமையாக இருக்குதுங்கண்ணா. பாருங்கள், நம்பியூர் நகராட்சிக்குள்ளே இந்த விலையில கிடைக்க ரொம்ப கஷ்டங்கண்ணா. நம்பியூர் நகராட்சிக்குள்ளே வந்து கரெக்டாக நம்பியூர் நகராட்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தாங்க. உங்களுக்கு பூமி கரெக்டாக நல்லா இருக்குங்கண்ணா. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் வந்தால் பூமி வந்துருங்கண்ணா. தேங்க்யூங்கண்ணா.